வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் முகப்பொலிவுடன் இருக்க நம்ம என்னென்ன செய்யலாம் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். மழை காலம் ஆகிடுத்தோம். மழை காலத்தில் பார்த்திங்கன்னா இனி வர மழை காலங்களில் நம்ம உதடில் வெடிப்பு வரும். கை கால்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வறண்டு வட வட வடன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், உலர்ந்த தன்மையோடு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற சமயம் நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்து உதட்டில் இரவு நேரம் படுக்கும்போது தடவிட்டு கையில் அந்த வறண்ட பகுதிகளெல்லாம் நீங்கள் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு படுங்க. காலையில் எழுந்திரிச்சதும் அந்த உதட்டில் இருக்கும் வெடிப்புகள் வராது. அது இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வரேன் உதட்டில் மழை காலத்தில் பனிக்காலத்தில் வரக்கூடிய வெடிப்புகள் வராது. உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு சாறை எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கும்போது அரிசி ஊற வச்சு நம்ம அரிசியை கழுவுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை விட்டு தான் நீங்கள் உருளைக்கிழங்கு அரைக்கணும். அந்த அரைத்த உருளைக்கிழங்கை முகத்தில் பேக் மாதிரி போட்டு ஒரு 1/2 an hour, அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் ஃபேஸ் வெறுமன சோப்பு போடாமல் வாஷ் பண்ணுங்கள். முகம் இதே மாதிரி நீங்கள் செய்துட்டு வர அடிக்கடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முகம் பொலிவோடு இருக்கும். ஆரஞ்சு தோல் முகத்துக்கு அழகு சேர்ப்பது. ஆரஞ்சு தோல் எடுத்துட்டு அந்த தோலை கீழே போடாமல் அதில் ஆரஞ்சு தோல், லெமன் தோல் இதெல்லாம் கீழே போடாதீங்க. அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணியில் ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு அந்த தோல், அதாவது ட்ரை ஆகாமல் இருக்கும்போது அந்த தண்ணியோடு சேர்த்து மிக்சி ஜாரில் கொல கொலப்பாக அரைச்சிக்கோங்க. அதாவது தோல் நீங்கள் தண்ணியில் ஊற வைக்கும்போது அதற்கேற்ற மாதிரி திட்டமாக தண்ணி ஊற்றுங்க, அதிகமாக ஊற்றாதீங்க. அந்த தோலையும் தண்ணி ஊறின தண்ணியும் சேர்த்து அரைச்சி முகத்தில் நீங்கள் பேக் போட்டிங்கன்னா முகம் பொலிவோடு இருக்கும். நான் பன்னீர் ரோஜா இருக்கும், பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பன்னீர் ரோஸ் இதழ்களை நல்லா உதிர்த்துருங்க. ஃப்ரெஷ்ஷான பூக்களை வாங்கிக்கோங்க. அதை ஒரு 10 பூ எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை எல்லாத்தையுமே உதிர்த்துட்டு சுட தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணியில் அந்த பூ 10 பூ இதழ்களை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அரை கிளாஸாகவும் கால் கிளாஸாகவும் சுண்ட விடணும். அந்த தண்ணியை நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ண பிறகு அந்த தண்ணியை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேக்கப் போடுங்க. நல்ல முகம் ஃப்ரெஷ்ஷாகவும் மணமாகவும் ஒரு வித பளபளப்போடு இருக்கும். கத்தாழை ஜெல் இருக்கு இல்லைங்களா, கத்தாழை ஜெல்லை வந்து ஃப்ரெஷ்ஷாக கத்தாழை செடியிலேருந்து ஜெல் எடுங்க. அதாவது சைனஸ் இருக்கிறவங்க இந்த கத்தாழை ஜெல்லை வச்சு ஃபேஸில் பேக் போடுறத பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க சைனஸ் இருந்தால் கத்தாழை வந்து ரொம்பவே குளிர்ச்சி. அது போட்டு நம்ம ஊற வைக்கும்போது சிலவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் வரும். சைனஸ் ப்ராப்ளம் இல்லாதவங்க கத்தாழை ஜெல்லை எடுத்து அந்த ஜெல்லை வந்து அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில், சுத்தமான மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி வச்சு அந்த கத்தாழையை எடுத்து ஃபேஸு, கை, கால் எல்லா இடமும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா பளபளன்னு ஒரு வித ஃப்ரெஷ்னஸ் வந்து நமக்கு கொடுக்கும். ஸ்கின்னு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கத்தாழை வந்து தலையில் கூட கத்தாழை வெந்தயம், கத்தாழையை நடுவில் வந்து கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி நடுவில் வெந்தயத்தை வச்சு மூடிடுங்க. மூடி நூலால் கட்டி வச்சுருங்க, இல்லை ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. அது வந்து வெந்தயம் வந்து கத்தாழைக்குள்ளே அப்படியே முளை கட்டும். முளை கட்டுனா அந்த கத்தாழையும் வெந்தயத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சி நீங்கள் தலையிலையும் ஃபேஸ்லேயும் பேக் பண்ணலாம். தலைக்கு ஊற்றி அதை குளிச்சிங்கன்னா ஷாம்பு தேவையில்லை. ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முகம் கழுவிட்டிங்கன்னா நல்ல ஒரு பளபளப்பு கொடுக்கும். பப்பாளி பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த பப்பாளி பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த சாறு எடுத்து முகத்தில் நம்ம தேய்ச்சோம்னா முகம் பொலிவு தரும். அதே மாதிரி ஆரஞ்சு தோலெல்லாம் நீங்கள் காய வச்சும் செய்யலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்துட்டும் நம்ம அரைச்சி ஃபேஸில் வந்து பேக் போடலாம். தயிர் இருந்தால் கூட தயிர் பாலாடை இருக்கு இல்லைங்களா, அதை கூட மிக்சி ஜாரில் அரைச்சி அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா முகம் வந்து ஒரு வித ஃப்ரெஷ்னஸ், புத்துணர்வு தரும். ஸ்கின்னு வந்து நல்லா பளபளன்ட்டு இருக்கும். கேரட்டு, ஆரஞ்சு, கேரட்டை துருவிட்டு ஆரஞ்சு தோலை சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி அதை ஃபேஸில் அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா சாதாரணமாக பச்சை தண்ணியில் கழுவுங்க. கழுவிட்டு இதே மாதிரி நீங்கள் ஃபேஸில் அடிக்கடி செய்து வர முகப்பொலிவை கொடுக்கும். வெள்ளரிக்காய் இருக்கு இல்லைங்களா, வெள்ளரிக்காவை எடுத்து இப்போ வந்து கம்ப்யூட்டரில் நிறைய பேர் வேலை செய்வாங்க. அவங்க எப்போவுமே சோர்வோடு தான் இருக்கும், முகமும் பொலிவு இல்லாமல் இருக்கும், கண்ணில் சோர்வு நல்லா தெரியும். வெள்ளரிக்காவை வட்டமாக கட் பண்ணி அவங்க வந்து இதற்குன்னு ஒரு 20 நிமிஷம் ஒதுக்கி ரெண்டு கண்ணுலேயும் வெள்ளரிக்காவை வச்சுட்டு அப்படியே பேசாமல் படுத்துடணும். கண்ணை மூடிட்டு வெள்ளரிக்காவை கண் மேலே வச்சிடுங்க, இமை மேலே வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுங்க. அந்த மாதிரி செய்துட்டு வர கண் வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புத்துணர்வு தரும்.
நம்ம வந்து இந்த டயர்ட்னஸ்ஸாக இருக்கும், முகப்பொலிவோடு இல்லை அப்படின்னீங்கன்னா, நீங்கள் தூக்கம் இல்லாமல் இருந்தால் கூட முகம் பொலிவோடு இருக்காது, கண் வந்து சோர்வோடு இருக்கும். முகம் அழகுக்கு தூக்கமும் ரொம்பவே முக்கியங்க. நம்ம தூங்காமல் இருந்தோம்னா பாருங்கள், ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு, ஒரு மாதிரி நோய் பிடிச்ச மாதிரி இருக்கேன்னு சொல்லுவோம். அதுவே நம்ம தூங்கி எழுந்திரிச்சோம்னா உடம்பு வந்து கண், உடம்பு, முகம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதனால் நேரத்தோடு நம்ம தூங்கி எழுந்திருப்பதும் முகப்பொலிவை அழகை கொடுக்கும். முகத்துக்கு வந்து வெந்தயம் கூட நீங்கள் ஊற வச்சு ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா ஸ்கின்னு வந்து ஷைனிங் கொடுக்குங்க. வெந்தயம் தலைக்கு கூட நீங்கள் போடலாம். அந்த பொடுகு தொல்லை நீங்கும். வெந்தயத்தை வந்து ஊற வச்சு அரைச்சி நீங்கள் தலையில் தேய்ச்சி குளிக்கிறதுனால பொடுகு தொல்லை நீங்கும். திருப்பலா சூரணத்தை நம்ம குடிச்சிட்டு வர்றதுனால கண் பார்வை நன்றாக தெரியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு இது இப்போ திருப்பலான்னா கூட நம்ம தொடர்ந்து குடிக்கணுன்ட்டு இல்லை, வாரம் 2 முறை அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அது நாட்டு மருந்தோடு சேர்ந்ததுனால உடல் சூடு வந்து அதிகமாக நமக்கு உடம்பு சூட்டை தரும். அதனால் அதை வந்து வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கிறது நல்லது. திரிபலா சூரணத்தை ஒரு சிட்டிகை அளவு எடுத்து ஒரு கப் நீரில் இரவில் கலந்து அந்த நீரை கொண்டு காலையில் கண்களை கழுவினால் கண்களில் நல்ல ஒரு புத்துணர்வு தரும். உருளைக்கிழங்கு அரைச்சி கண்களை சுற்றிலும் கண்களில் பேக் போட அந்த நம்ம கருவளையம் வரும் பார்த்தீங்களா, நம்ம கண்ணுக்கு ஓயாமல் நம்ம வேலை கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் கருவளையம் மாதிரி கண்ணு கீழே வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து உருளைக்கிழங்கு அரைச்சி கண்ணை சுற்றி பேக் மாதிரி போட்டு நம்ம அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் செய்து வர கருவளையம் வந்து மறைஞ்சிரும். பன்னீர் இருக்கு இல்லைங்களா, அந்த பன்னீரை வந்து நம்ம தொட்டு கூட கண்கள் ஃபுல்லாக முகத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே வந்து பன்னீர் தயாரிப்பது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்ம முகத்தை நம்ம பொலிவோட ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்வோடு வச்சுக்கிறது வந்து நம்ம கையில் தாங்க இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து தொடர்ந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. வாரத்துக்கு 2 முறை இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செய்துட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து வித்தியாசம் தெரியும். உருளைக்கிழங்கு வந்து நிறம் கொடுக்கும்ட்டு சொல்கிறாங்க.
கொஞ்சம் நிறம் கம்மியாக இருக்கிறவங்க உருளைக்கிழங்கு வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு அதோடு வந்து ஒன்று அரிசி கழுவுற தண்ணியை விட்டு அரைக்கலாம். இல்லைன்னா பன்னீர் விட்டு நீங்கள் அரைச்சி ஃபேஸில் ஃபுல்லாக முகத்தில் வந்து அடிக்கடி நீங்கள் பேக் பண்ணிவிட்டு பேக் போட்டு ஊற வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற வச்சு நம்ம அலம்பிட்டு தொடர்ந்து இது செய்துட்டு வந்தோம்னா முகத்தில் வந்து கலர் கொடுக்கறது மட்டும் இல்லை, ஒரு வித பளிச்சுன்னு ஒரு முகப்பொலிவோடு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ன்ட்டு நிறைய பேர் வந்து அதை பண்ணிட்டு ரிசல்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முகம் வந்து எப்படி இருந்தாலும் அதை அழகு சேர்ப்பது வந்து சில இயற்கை வைத்தியம்தான். இயற்கையாக நம்ம செய்கிற சின்ன சின்ன நம்ம வீட்டில் இருக்கிற பழம் காய்கறிகளை கொண்டு நம்ம முகத்தை வந்து பொலிவோடு வச்சுக்கிறது மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்திற்கு தூக்கமும் ரொம்பவே முக்கியம். அதிக நேரம் கண் விழித்து கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறது, செல்லு பார்க்குறது, இதெல்லாம் வந்து உடல் நல கேடு. அது மட்டும் இல்லை, கண் சோர்வையும் முகப்பொலிவில்லாமலும் இருக்கும். அதனால் நேரத்துக்கு தூங்குங்க. நேரத்துக்கு வந்து தூங்குறது மட்டும் இல்லை, கண்ணுக்கு ஓய்வு கொடுங்க. கண்ணை மூடி நம்ம தூங்கும் பொழுது எல்லாமே வந்து ரெஸ்ட்டில் இருக்கும். மறுபடியும் நம்ம தூங்கி எழுந்திரிச்சு நம்ம வேலையை பார்க்கும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். இதுதான் ரொம்பவே முக்கியங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு பயனுள்ள தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.